உங்களுக்கு ஸ்பைன்ல சர்ஜரி தான் பண்ணணும்னு எல்லாரும் சொல்லிட்டாங்கன்னா பரவாயில்ல, ஒரு தடவை உங்களோட ஸ்கேன் ரிப்போர்ட்டை எனக்கு அனுப்புங்க, நான் பார்த்துட்டு சொல்றேன். ஸ்பைன் சர்ஜரி பண்ணுவோமா வேண்டாமா, இல்ல இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கறதுனால எந்த தப்பும் கிடையாது. ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. L four L five வெறும் சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ எம்எம் தான். சிவியர் பேக் பெயின், கம்ப்ளீட்டா நடக்கவே முடியல. நடந்தா வந்து ரொம்ப அதிகமா வலிக்குது, படுத்த படுக்கையா இருக்கிற அளவுக்கு பெயின் இருக்கு. இவ்வளவு பெயினோட பட் ஆனா அவர் மிலிட்ரியில இருக்காரு. ஸோ கண்டிப்பான முறையில அவர் பரேட் அட்டன் பண்ணணும், ஹெவியா எக்ஸசைஸ் பண்ணணும், ஹார்ட் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணணும். மிலிட்ரியில நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், ஒர்க்லாம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், நிறைய திடீர்னு நிறைய வெயிட் தூக்குற மாதிரி இருக்கும், கரடு முரடான வேலைகள் நிறைய இருக்கும். இவ்வளவு ப்ராப்ளம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான வேலைகள் செய்யறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி ஒரு கஷ்டத்தோட நம்ம ஹாஸ்பிட்டல் வந்த ஒரு பேஷண்டோட ரிவ்யூ தான் இந்த வீடியோ. பேஷண்டோட பேரு விவேகானந்தன், வயசு வெறும் முப்பத்தி ஒண்ணு தான் ஆகுது. நம்ம முஸ்லிம்பட்டிக்காரரு, நாட்டாமங்கலம். ரொம்ப சிவியர் பெயினோட தான் இங்க வந்தாரு. நம்பிக்கையும் இல்லாம தான் வந்தாரு. எங்க போனாலுமே அவருக்கு ஆபரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா L four L five level six point three தான் இருக்கு. ஸோ எங்க போனாலும் அவருக்கு ஆபரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவருக்கு காலில் மத மதப்பு இருந்தது, காலை பிடிச்சி இழுக்கிறது, சிவியரா வந்து பேக் பெயின் இருந்தது, எந்திரிச்சு உட்கார முடியல, திரும்பி கூட படுக்க முடியாத அளவுக்கு அவருக்கு பெயின் அதிகமாக தான் இருந்தது. மெடிசன் எடுத்தா பெயின் குறையுது, பட் ஆனால் அந்த மெடிசனோட ஆபத்தை அவர் ரொம்ப புரிஞ்சிருந்திருக்காரு. ஸோ இப்படியே நம்ம மெடிசன் சாப்பிட்டோம்னா நம்ம இது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தா போய் முடிஞ்சிடுன்றதை அவர் யோசிச்சிருக்காரு. அவரோட ஒய்ஃப் சொல்லி தான் இங்க வந்திருக்காரு. அவரோட ரிவ்யூ நீங்களே பாருங்க, எந்த அளவுக்கு அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு, இப்ப எந்த அளவுக்கு நல்லா இருக்காங்கிறத அவரு கம்ப்ளீட்டா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றாரு. நாங்க எந்த மெடிசன்ஸும் பேஷண்ட்ஸ்க்கு கொடுக்க போறது கிடையாது. கம்ப்ளீட்டா பிசியோதெரபி ப்ரோட்டோகால்ஸ் மூலமா தான் நாங்க உங்களை சரி பண்ண போறோம். அப்படி என்ன பிசியோதெரபி ப்ரோட்டோகால்ஸ் நீங்க படிச்சிருக்கோம் அப்படின்னு தான் நீங்க கேட்டீங்கன்னா, நார்மலா இருக்கிற ஒரு பிசியோதெரபி கிளினிக்கும் நம்ம சன் ஹாஸ்பிட்டல் பிசியோதெரபிக்கும் நிறைய டிஃபரன்ஸ் உண்டு. இங்க இன்டகிரேட்டட் தெரப்பி ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். அதாவது நிறைய விதமான ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸை உங்களோட கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரியான ப்ரோட்டோகால்ஸ் இங்க வச்சிருக்கோம். எக்ஸாம்பிள் எலக்ட்ரோதெரபின்னு எடுத்துட்டோம்னா நம்ம ஹாஸ்பிட்டல்ல இல்லாத ட்ரீட்மெண்ட்ஸே இல்லாத அளவுக்கு எல்லா மொடாலிட்டிஸும் இங்க வச்சிருக்கோம். எக்ஸாம்பிள் லேசரா இருக்கட்டும், ஷாக் வேவா இருக்கட்டும், இல்ல டீகம்ப்ரஷன்ல ரோபோ ஸ்பைனா இருக்கட்டும், எல்லாமே இங்க கொடுப்போம். அதோட சேர்த்து மேனுவல் தெரப்பியும் கொடுப்போம். இது மட்டும் பத்தாது, ப்ராப்பரா அவர்களுக்கு எக்ஸசைசஸ் கொடுத்து ரீஹாபிலிட்டேஷன் கொடுப்போம். எக்ஸாம்பிள் இந்த பேஷண்ட் எடுத்துக்குவோம். இவர் ஒரு மிலிட்டரிக்கார், போய் ஆர்மியில போய் திருப்பி எல்லா வேலையும் பார்க்க தான் போறாரு. அதுக்கேற்ற மாதிரி அவர் உடம்பு நாங்கள் ரெடி பண்ணி தான் இருக்கும். ஸோ அவர் ரிவ்யூ வருது பாருங்க. Thank you.
இது விவேகானந்தன் பேஷண்டோட பயோதெசியோமீட்டர் ரிப்போர்ட், அதாவது பாதத்தோட தொடு உணர்வு ரிப்போர்ட். நீங்க பாத்தீங்கன்னா இவனோட வலது கால்ல பதினாறு பதினாறு பதினேழு பதிமூணு பதிமூணு இருக்கு. ஆனா அவன் இடது கால்ல இருபத்தெட்டு முப்பத்தி ஒன்பது முப்பத்தி நாலு இருபத்தஞ்சு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒண்ணு ரொம்ப சிவியரா இருந்திருக்கு. இந்த ரிப்போர்ட் வந்து ஜனவரி மாசம் ரெண்டாம் தேதி எடுத்த ரிப்போர்ட். இப்ப இந்த ரிப்போர்ட் ஜனவரி செவன்த் எடுத்த ரிப்போர்ட். இந்த ரிப்போர்ட்ல பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ரொம்ப நார்மல் ஆயிடுச்சு பாருங்க. அதாவது இடது கால்ல அஞ்சு எட்டு ஏழு ஏழு அஞ்சு ஆறு, வலது காலில் ஆறு அஞ்சு ஏழு ஆறு அஞ்சு ஆறுன்னு எல்லாமே நார்மலா ஆயிடுச்சு. சுத்தமா கம்ப்ளீட்டா ரெடி ஆயிட்டாங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா விவேகானந்தன் பேஷண்டோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட். இந்த ரிப்போர்ட்ல என்ன போட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா லாஸ் ஆஃப் லம்பார் லார்டோசிஸ், அதாவது முதுகு தண்டுவடத்துல லம்பார் ரீஜன் இருக்கிற வளைவே இல்லைன்னு போட்டிருக்காங்க. பிளஸ் அவருக்கு வந்து எல் ஃபைவ் எஸ் ஒன்ல சிவியரான டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருந்திருக்கு, மைல்டு டிஸ்க் டெசிகேஷனும் இருந்திருக்கு. இந்த டிஸ்க் டெசிகேஷன் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஸ்பைனல் கேனல் நர்வ் வந்து ரொம்ப கம்ப்ரஸ் பண்ணிருக்கு. இதனால வந்து அவரோட இடது காலில் தாங்க முடியாத பயங்கரமான வலியில வந்தாரு. எல் ஃபைவ் எஸ் ஒன்னோட டிஸ்கோட பாயிண்ட்ஸ் பாத்தீங்கன்னா ஆறு புள்ளி மூணு மில்லிமீட்டர் தான் இருந்திருக்கு. ரொம்ப வந்து ஒரு சிவியரான கண்டிஷன் சொல்லலாம். இதனால இவர் முன்னாடி போன இதெல்லாம் ஹாஸ்பிட்டல்லையும் இவர் வந்து ஆபரேஷன் பண்ணணும், சர்ஜரி பண்ணாதான் உங்களுக்கு சரியா மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா இதை நம்ம ஹாஸ்பிட்டல்ல எந்த ஒரு சர்ஜரியும் இல்லாம எந்த ஒரு மெடிசனுமே இல்லாம பிசியோதெரபி முறையிலேயே நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து எல்லாமே குறைச்சி இப்ப நல்லபடியா அவரை வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கோம். நீங்க இந்த பிலிம் ரிப்போர்ட்ல பாத்தீங்கன்னா இந்த எல் ஃபைவ் எஸ் ஒன்ல வந்து டிஸ்க் பல்ஜ் ஆகி நரம்ப நல்லாவே அழுத்துறத, அதாவது ஸ்பைனல் கேனல் நல்லாவே அழுத்துறத நீங்க நல்லாவே பார்க்கலாம். இதுல நீங்க பாத்தீங்கன்னா நல்லா தெரியும். இந்த அளவுக்கு சிவியரா இருந்த பேஷண்ட்டை எந்த ஒரு சர்ஜரியுமே பண்ணாம எந்த ஒரு ஆபரேஷனும் இல்லாம physiotherapy முறையிலேயே நல்ல ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து சூப்பரா குணப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பியிருக்கோம் நம்ம சன் ஹாஸ்பிட்டல்ல. Thank you.
என் பேர் விவேகானந்தன். நான் உசிலம்பட்டி பக்கம் நாட்டாமங்கலத்துல இருந்து வரேன். நான் வந்து சயாட்டிகா ப்ராப்ளம்னால நான் ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருந்தேன். அப்போ வந்து நான் வந்து நிறைய இடத்துல வந்து நான் போய் பார்த்தேன். நான் இன்னொரு பிசியோகிட்ட போனேன். அப்போ போனப்போ வந்து எனக்கு பெயின்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக தான் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் ஸ்டாப் பண்ணிட்டு எங்க அண்ணன் கிட்ட, அவருக்கு இந்த சயாட்டிகா ப்ராப்ளம் இருக்கு, ஆஸ்திரேலியால இருக்கார், அவர்கிட்ட வந்து லீவுக்கு வருவாரு. அவர்கிட்ட நான் சஜஷன் பண்ணேன், என்னண்ணே நீ என்னண்ணே பண்ணாண்டு விவேக், நான் வந்து அந்த பெயினோட தான் இருக்கேன், ஆனா வந்து அப்பப்போ வந்து எக்ஸசைஸ் பண்ணி அதை கம்மி பண்ணிட்டு அந்த பெயினோட தான் ஓவர் கம் பண்ணி போயிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. அப்படின்றப்ப என்னண்ணே பண்ண அப்படின்றப்ப சார் ஒருத்தர் டாக்டர் இருந்தாரு. அவர்கிட்ட போய் ஒரு தடவை உன்னை காமி, நியூரோ அவரு நரம்புக்குள்ள வந்து ஸ்ட்ரென்தன் பண்றது வந்து உனக்கு கொடுப்பாரு, பெயின்ஸ் வந்து உனக்கு கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து நீ என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்றப்ப நான் நடக்க முடியல என்னால என்னால ஒரு டூ ஸ்டெப்ஸ் வச்சாலும் நரம்பு பிடிச்சி இழுத்துருவேன். இழுக்கிறப்ப வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா அவரை போய் பார்த்தேன். டேப்லெட் சாப்பிட்டப்ப எனக்கு கொஞ்சம் பரவாயில்லன்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் அந்த பிடிப்பு, அந்த வலி, அந்த ஸ்டெப்ஸ் ரெண்டு ரெண்டு எட்டு காலையில மார்னிங்ல ஏர்லி மார்னிங்ல எந்திரிக்கிறப்ப வந்து ரொம்ப எனக்கு வந்து இரிட்டேஷனா இருந்துச்சு. அப்போ வந்து என்னோட ஒய்ஃபை வந்து யூடியூப்ல பாக்குறப்ப வந்து சன் மல்டி ஸ்பெஷலிஸ்டா ஹாஸ்பிட்டல்ல வந்து சஜஷன் பண்ணுச்சு. அவ சஜஷன் பண்றப்ப நான் தேர்ட்டியத்தே வந்து அட்மிட் ஆகுறது. ஆனா வந்து நியூ இயர் வருது, சரி நியூ இயர் அன்னைக்கு போகாட்டியன்னா நான் செகண்ட் அன்னைக்கு போய்க்கிறேன் வந்து டா அவரை வந்து பார்க்க வந்தேன். டாக்டர் சாரை வந்து பார்க்க வந்தப்ப அவர் எனக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்தாரு, டென் டேஸ்ல உனக்கு ரெக்கவர் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு. எனக்கு மிராக்கலா இருந்துச்சு. ஆனா வந்து பத்து நாள்ல ரெக்கவர் ஆவேன்னு எனக்கும் ஒரு நம்பிக்கை இல்லை. ஆனா வந்து பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு. உண்மையிலே ரொம்ப பர்ஃபெக்டா டைம் கொடுத்தப்ப அந்த அந்த டைமுக்குள்ள எனக்கு ரெக்கவர் பண்ணி கொடுத்தனால ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you sir.
Okay sir, உங்களுக்கு என்னென்னலாம் தொந்தரவு இருந்துச்சு? பேக் பெயின், வேற என்ன தொந்தரவு இருந்துச்சு?
எனக்கு பேக் பெயின் இருக்கப்போ ஃபோர் இயர்ஸாக வந்து பேக் பெயின் இருந்துச்சு. பேக் பெயின் இருக்கப்போ வந்து அப்பப்போ நான் ஆர்மியில் இருக்க வாசி ஓடி பண்ணி அது இருக்க வாட்டி ஹீட் ஆயிரும் உடம்பு, அந்த பெயின் வந்து ரிலீஃப் ஆயிரும். அப்படி இருக்கப்போ வந்து நான் வந்து அதை வந்து பெருசாக எடுத்துக்கல. எடுத்துக்கலன்னா நான் ரொம்ப வெயிட்டு எல்லாமே பண்ணுவேன், வெயிட்டிங் எல்லாம் தூக்குவேன் பண்ணுவேன். அதனால வந்து அது பெரிய இஷ்யூவா நான் பண்ணலை. பண்ணாதுக்கப்புறம் வந்து இப்போ லீவ்ல வந்தப்ப நான் ஐம்பத்தி ஆறு நாள் லீவ் வந்திருந்தேன். ஒரு டுவெண்ட்டி எயிட் டேஸ் லீவ் முடிஞ்ச பின்னாடி எனக்கு லைட்டா வந்து பேக்ல வந்து இந்த இடத்துல வந்து எனக்கு பிடிப்பு இருந்துச்சு. லைட்டை பிடிச்சோடனே என் ஒய்ஃப்கிட்ட சொல்லி நாங்கள் அங்கே ஸ்ட்ரென்த் பண்ணுவோம், அந்த ஸ்ட்ரென்தனிங் பண்ண சொன்னேன். பண்ண சொல்றப்ப இன்னும் வந்து எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து லைட் லைட்டா கூடிக்கிட்டே இருந்துச்சு. கூடிக்கிட்டே இருக்கப்ப வந்து ரொம்ப மசில்ஸ் எல்லாமே லாக் ஆயிருச்சு. எனக்கு என்னால ஒரு டென் டேஸ் வீட்டை விட்டு வெளியேறல. நான் சூரியன் எப்போ உதிக்குது எப்போ மறையுதுன்னு கூட எனக்கு தெரியல. பத்து நாளா ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் வந்து இப்படி ரெக்கவர் ஆவேன் இப்படி எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப நான் அழுதேன் அந்த பத்து நாள். உண்மையில பத்து நாள் நரகத்தை பார்த்துட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. அந்த பத்து நாள் வந்து இப்படிலாம் நம்ம லைஃப்பை வாழ்ந்தா எல்லாம் இது பண்ணா, அந்த பத்து நாள் வந்து ஏன் இதை வந்து வெயிட்டு தூக்கணும் அப்படிலாம் வந்துச்சு. எல்லா டாக்டரையும் போய் பார்க்குறப்ப வந்து சர்ஜரி தான் பண்ணணும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒன்னது நர்வ்ஸ் வந்து அமைங்கிருச்சு, இதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாது, நீ வந்து டேப்லெட் சாப்பிட்டுக்கிட்டே வந்து காலத்தை தான் ஓட்ட முடியும், தள்ள முடியும், ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணிக்க அப்படின்னு சஜஷன் பண்ணேன். நான் அப்ப யோசிச்சேன், டேப்லெட் சாப்பிட்றதுனால வந்து எனக்கு இந்த டேப்லெட் சாப்பிட்றதுனால வந்து எனக்கு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் நம்ம உயிரோட இருப்போமான்லாம் தாட் வந்துருச்சு. என்னால முடியாது அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனா வந்து எனக்கு இப்போ வந்து பெயின்ஃபுல் ரிலீஃபா இருக்கு. இப்படிலாம் நான் நினைச்சு கூட பார்க்கல.
ஓகே சார், காலில் மத மதப்பு அந்த மாதிரி காலை பிடிச்சிருக்கு அந்த மாதிரி எதுவும் இருந்ததா சார்?
ஆஹ் ஒரு டென் டேஸ் இருந்துச்சு. இந்த பெயின் வந்தப்போ அப்புறம் வந்து லைட் லைட்டா மத மதப்பு இருந்துச்சு. இப்போ எந்த எந்த தொந்தரவும் இல்லை, நல்லா இருக்குது.
இப்போ குனிஞ்சு நிமிந்து எல்லாம் செய்ய முடியுதா சார்?
ஆஹ் எனக்கு எல்லாமே நான் ஸ்ட்ரெச்சிங்ல இருந்து எல்லாமே ஃப்ரீயா பண்றேன். ஆஹ் அந்த ஸ்ட்ரெச்சிங் வந்து சொல்லி கொடுத்தாங்க, இப்படி இப்படி பண்ண சொல்லி. கொஞ்ச நாளைக்கு வந்து நான் வந்து ஹார்ட் ஸ்ட்ரெச்சிங் பண்றேன், அதனால வந்து இவங்க வந்து சொன்னாங்க லைட் ஸ்ட்ரெச்சிங் பண்ணுங்க இப்போதைக்கு ஒரு டூ த்ரீ வீக்ஸ், அதுக்கப்புறம் வந்து நீங்க ஹார்டு ஸ்ட்ரெச்சிங் வந்து எப்பயும் போல கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
Okay sir, thank you sir. ஆப்ரேஷன்லேருந்து தப்பிச்சிட்டோன்னு நம்பிக்கை ஃபுல்லாக வந்துச்சா சார் உங்களுக்கு? எப்படி சார் அது எப்படி சார் இருக்கு?
கண்டிப்பா நம்பிக்கை வந்துருச்சு எனக்கு உண்மையிலே. நிறைய பேர் நிறைய டாக்டர்ஸ் வந்து லேப்ரோஸ்கோபி பண்ணி விட்டுருவோம், மைக்ரோஸ்கோபி இது பண்ணிடுவோம் அப்படின்னு சஜஷன் பண்ணாங்க. ஆனா வந்து எனக்கு வந்து எல்லாரும் மக்கள் எல்லாரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஆப்ரேஷன் பண்ணாத தம்பி, எப்படியாச்சும் ரெக்கவர் பண்ண பாரு, ஆப்ரேஷன் பண்ணா டென் இயர்ஸ்க்கு அப்புறம் உனக்கு வலி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவ, அதுக்கப்புறம் நீ பிசியோ பண்ணியோ எது பண்ணியோ உன்னால ரெக்கவர் பண்ண முடியாது, நீ வாழ்க்கை ஃபுல்லா இப்படித்தான் வந்து இருக்கணும்னு சொல்லி எனக்கு வந்து இது பண்ண வாட்டி எனக்கு மனசுல பயம் வந்துருச்சு. இந்த வலியை எப்படி போக்குறது அப்படின்னு தாட் வந்துருச்சு. அப்பதான் என்னோட ஒய்ஃப் தான் ரொம்ப ரொம்ப என் ஒய்ஃப்க்கு thanks சொல்லணும்.
யூடியூப்பை சர்ச் பண்ண சர்ச் பண்ண அவங்க வந்து இது இப்படி ஒரு ஹாஸ்பிட்டல் எனக்கு தேடி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப கடவுளுக்கு நன்றி சொல்றேன். Thank God.
Okay sir. Okay sir, இப்போ உங்களுக்கு இங்க என்னென்ன மாதிரிலாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க சார்? மருந்து மாத்திரைகள் எதுவும் கொடுத்தாங்களா? இங்க எதுவும் மருந்து மாத்திரை கொடுத்தாங்களா? ட்ரீட்மெண்ட் எப்படி சார் கொடுத்தாங்க?
எனக்கு ஒரு பொட்டு மருந்து மாத்திரை கொடுக்கல. மருந்து மாத்திரை கொடுக்காம எனக்கு ரெக்கவர் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப அதே மாதிரி ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்க. எனக்கு அதே ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அதுல வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கா வந்து மனோ தம்பி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணேன். அவனை ரொம்ப ரொம்ப லைக்.
Okay sir.
அதே மாதிரி என்னை வந்து ரெக்கவர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தார். நான் சொன்ன இடத்தெல்லாம் பெயினா இருக்குன்றப்ப எனக்கு வந்து இது பண்ணி கொடுத்தாரு அவரு. ரொம்ப ரொம்ப thank you அவங்க ரெண்டு பேரும்.
Okay sir. Thank you sir. Thank you sir.